الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
இரண்டு வகையான தோழர்கள் நமக்கு முன்னால் இருக்கிறார்கள். ஒருவர் முஹாஜிரீன்கள், மக்காவிலிருந்து இந்த தீனுக்காக அல்லாஹுக்காக ஒட்டுமொத்த விஷயத்தையும் விட்டு விட்டு துறந்து விட்டு வந்தவர்கள். இந்த பக்கம் அன்சாரிகள், யாரெல்லாம் தீனுக்காக வந்தார்களோ அவர்களை தங்களுடைய இரத்த பந்த உறவினர்களை விடவும் ஆழமாக நேசித்து தங்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் எடுத்து அவர்களுக்காக கொடுத்து கொஞ்சம் கூட கஞ்சத்தனம் இல்லாமல் வாழ்ந்து காட்டியவர்கள் அன்சாரிகள். அன்சாரிகளையும் முஹாஜிரின்களையும் ஒன்றாக இணைத்துதான் இந்த தீனை கொண்டு வந்து அல்லாஹ் முழுமைப்படுத்தினான். இதை நான்கு வசனங்களை உங்களுக்கு முன்னால் நான் கொண்டு வந்துள்ளேன். முஹாஜிரீன்களிலும் அன்சாரிகளிலும் இந்த இரு வகுப்பாளர்களிலிருந்து முன்னோடியாக வந்தார்களே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய போகின்றார்கள் என்று சொன்னதுமே ஹிஜ்ரத் செய்தவர்கள். அந்த பக்கம் அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் உங்களுக்காக இருக்கின்றோம், நீங்கள் எங்களிடத்தில் வந்து விடுங்கள், எங்களிடத்தில் என்ன இருக்கின்றதோ ஒட்டுமொத்தத்தையும் நீங்கள் எங்களிடமிருந்து உங்களுக்காக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று முதன்மையாக வந்தார்களே அந்த அன்சாரிகள். இந்த இருவர்களும் இந்த இருவர்களை நன்மையான விஷயத்தில் பின்பற்றி யாரெல்லாம் வந்தார்களோ, இது சஹாபாக்களையும் குறிக்கும், சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த தாபிகள், தபா தாபிகள், கியாமத்து நாள் வரைக்கும் முஹாஜிரீன்கள் அன்சாரிகள் இவ்விருவர்களுடைய வழியை பின்பற்றி யாரெல்லாம் வருகிறார்களோ ஒட்டுமொத்த நபர்களையும் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹ்வை பொருத்தப்படுபவர்கள் தான் நன்மையான விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முயல்வார்கள். அதை அல்லாஹும் பொருந்திக் கொள்கின்றான். பின்பு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வாக்களிக்கின்றான், வஅஅத்த லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா ஸாலிகல் ஃபௌஸுல் அஸீம். எவைகளுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமோ அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வாக்களித்து விட்டான். அதிலே அவர்கள் நிரந்தரமாக நிலையாக தங்கியிருப்பார்கள். இதுதான் மகத்தான வெற்றியாகும் என்று சூரத்து தௌபாவில் முஹாஜிரீன்களை பற்றியும் அன்சாரிகளை பற்றியும் அவர்களை கியாமத்து நாள் வரைக்கும் எவர்கள் பின்பற்றி இந்த நன்மையான காரியத்தின் பக்கம் வருவார்களோ ஒட்டுமொத்த சகோதரர்களையும் அல்லாஹு தஆலா உள்ளடக்கி ஒரு வசனத்தில் பேசி முடித்து விட்டான். பின்பு சூரத்துல் ஹஷ்ருக்கு நீங்கள் வந்தால் இன்னும் தெளிவாக அல்லாஹு தஆலா பேசுகின்றான்.
எவர்களை தங்களுடைய பொருளாதாரத்தை விட்டு அதே போன்று தங்களுடைய ஊரை விட்டு வெளியேற்றி விட்டார்களே அத்தகைய ஏழை முஹாஜிரீன்கள். இந்த இடத்தில் ஏழை முஹாஜிரீன்கள் என்று அல்லாஹு தாலா ஐடென்டிஃபை பண்ணி சொல்வதற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்னு, ஏற்கனவே ஏழைகளாக இருந்த முஹாஜிரீன்களும் இருக்கிறார்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று. மற்றொன்று, ஹிஜ்ரத் செய்ததினால் ஏழையானவர்களும் இருக்கிறார்கள், சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று. முஹாஜிரீன்களை ஏழைகளாக மாற்றி வெளியேற்றினார்களே, இந்த முஹாஜிரீன்கள் தேடியது இது தெரியுமா? அல்லாஹ் பேசுறான். இந்த முஹாஜிரீன்கள் யப்தகூன ஃபضலம் மினல்லாஹி வரில்வானா, அல்லாஹ்வினுடைய ஃபலீலத்தை, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அவர்கள் தேடினார்கள். அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் அவர்கள் உதவி செய்தார்கள். அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் என்ன உதவி செஞ்சாங்க? என்ன உதவி செய்தார்கள்? இப்போது இந்த பத்து ஆண்டு காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த போருக்கெல்லாம் அழைத்து சென்று நிறுத்தினார்களோ, ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்காமல் வந்து நின்று விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்கெல்லாம் இந்த மார்க்கத்திற்காக நீங்கள் துரிதமாக வேண்டும் என்று சொன்னார்களோ ஒட்டுமொத்தத்திற்கும் அவர்கள் வந்து விட்டார்கள். உலாஇக ஹுமுஸ் சாதிகூன், இவர்கள் மெய்யாளர்கள், உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இப்ப இந்த எட்டாவது வசனத்தை பேசிட்டு அப்படியே ஒன்பதாவது வசனம் அன்சாரிகளுக்கு அல்லாஹ் போறான். இவர்களுக்கு முன்னதாகவே, முஹாஜிரீன்கள் வருவதற்கு முன்னதாகவே வரப்போகிறார்கள் என்பதற்காக தங்களுடைய வீடுகளையும் ஈமானையும் தயார் செய்து வைத்தார்கள். வருபவர்கள் வாழ்நாள் முழுக்க தங்களிடம் தங்கப் போகின்றார்கள். இனி அவர்கள் போகவே மாட்டார்கள். இனி இங்குதான் இருக்க போகிறார்கள். நம்முடைய வீடுதான் அவர்களுடைய வீடு, நம்முடைய உணவுதான் அவர்களுடைய உணவு, நம்முடைய வியாபாரம் தான் அவர்களுடைய வியாபாரம். இது எல்லாவற்றையும் தெரிந்து ஏற்கிறாங்க பாருங்க, இது ஈமான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க துணிவதென்றால் என்ன என்பதை அன்சாரிகள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள். அல்லாஹ் தஆலா இதை மிக தெளிவா பேசுறான். வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான மின் கப்லிஹிம். இந்த முஹாஜிரீன்கள் அவர்களுடைய ஊருக்கு வருவதற்கு முன்னால் தங்களுடைய வீட்டையும் அவர்களுடைய ஈமானையும் தயார்படுத்தி வைத்திருந்தார்களே, அவர்களுக்கும் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், அதே போன்று எவர்கள் புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செய்து தங்களிடத்தில் வந்தார்களோ அவர்களை இவர்கள் நேசிக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். முஹாஜிரீன்களுக்கு நபி அவர்கள் பங்கு வைக்கும் போது தங்களுக்கு தேவை இருந்த போதிலும் அவர்களுக்கு அதிகமாக செல்வதை ஒருபோதும் தங்களுடைய உள்ளத்தில் பொறாமை எண்ணம் கொண்டு பார்த்ததில்லை. வலவ் கான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கு தேவை இருந்த போதிலும் அப்படி அவர்கள் யோசித்ததில்லை. வமை யூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி, இப்ப அல்லாஹ் பேசுகின்றான். வமை யூக நஃப்ஸிஹி, கஞ்சத்தனத்திலிருந்து எவர்களுடைய உள்ளம் வெற்றி பெற்று விட்டதோ, தூய்மை அடைந்து விட்டதோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். பின்பு இப்ப எல்லாவற்றையும் சேர்த்து பேசுறான். பின்னாளில் வந்தவர்கள், பின்னாளில் ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள், பின்னாளில் உதவி செய்வதற்காக வந்த அன்சாரி தோழர்கள், கியாமத் நாள் வரை வந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் பின்னாடி வந்தவர்கள், இவர்களை பின்பற்றி வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், இப்ப இவர்களுடைய துஆவை அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான். ரப்பனா கஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக. மேலும் வலி இஹ்வானினல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமானிலே எங்களை முந்தி விட்டார்களே அவர்களுடைய பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக. எப்படிப்பட்ட துஆ பாருங்க, அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். அவர்கள் துஆ கேட்பார்கள், நாம் துஆ செய்ய வேண்டும். யாருக்காக? சஹாபாக்களுக்காக, முஹாஜிரீன்களுக்காக, அன்சாரிகளுக்காக. நமக்கு முன்னால் ஈமானில் எவர்கள் முந்தி விட்டார்களோ எல்லோருக்காகவும் ஒரு முஃமின் துஆ செய்யக்கூடியவராக இருப்பார். எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, எங்களுடைய சகோதரர்களில் ஈமானில் எவர்கள் முந்தி விட்டார்களோ அவர்களின் அவர்களையும் நீ மன்னிப்பாயாக. வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. ரொம்ப முக்கியமான விஷயம். வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு, எங்களுடைய உள்ளங்களை நீ இப்படி ஆக்கிவிடாதே. எப்படி ஈமானுடைய விஷயத்தில் முந்தி சென்று விட்டார்களே அவர்களின் மீது குரோதம் ஏற்படக்கூடிய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை ஆக்கிவிடாதே. இது மிகப்பெரிய பாவம். ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம், எங்களுடைய ரப்பே நிச்சயமாக நீ இரக்கமுடையவனாக கிருபை உடையவனாக இருக்கின்றாய் என்று இந்த சூரத்துல் ஹஷ்ருடைய இந்த மூன்று வசனங்கள் சஹாபாக்களை பற்றியும் சூரத்து தௌபாவினுடைய அந்த வசனமும் சஹாபாக்களை பற்றி மிக தெளிவாக பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. மதீனா வாசிகளாகிய அன்சாரிகளை பற்றியும் வசிப்பிடமாகிய மதீனாவை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை பாருங்கள். இந்த ஹிஜ்ரத்தே இல்லைனாலும் நானும் அன்சாரிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன். மக்கள் எல்லாம் ஒரு கணவாயை, ஒரு பள்ளத்தாக்கை தேர்ந்தெடுத்தால் நான் அன்சாரிகளுடைய பாதையைத்தான் நான் தேர்ந்தெடுப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அன்சாரிகளுடைய பாதையை தேர்ந்தெடுப்பேன். அன்சாரிகள் என் உடலோடு ஒட்டி கொண்டிருக்கும் ஆடையை போன்றவர்கள், மற்றவர்கள் என்னுடைய மேலாடையை போன்றவர்கள். சஹீஹுல் புகாரியில் நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது இலக்கத்திலும் ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். சஹீஹ் முஸ்லிமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொன்னார்கள், அன்சாரிகள் என்னுடைய இரைப்பை, அன்சாரிகள் என்னுடைய கருவூலம் என்றும் சொன்னார்கள். சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி ஓராவது ஹதீஸாகவும் சஹீஹ் முஸ்லிமில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அன்சாரிகள் யாரோடு சமாதானம் செய்கிறார்களோ அவர்களோடு நான் சமாதானம் செய்வேன், அன்சாரிகள் யாரோடு போரிடுகிறார்களோ அவர்களோடு நானும் போரிடுவேன். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே நீங்கள் காணலாம். இதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் கூறினார்கள், முஃமின்களை தவிர வேறு யாரும் அன்சாரிகளை நேசிக்க மாட்டார்கள், முனாஃபிகீன்களை தவிர வேறு யாரும் அன்சாரிகளை வெறுக்க மாட்டார்கள். அன்சாரிகளின் மீது வெறுப்பு வந்தால் நயவஞ்சகம் குடிபுகுந்திருக்குது என்பதாக பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக பேசுகிறார்கள், அன்சாரிகளை நேசிப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான், அன்சாரிகளை வெறுப்பவர்களை அல்லாஹ் வெறுக்கின்றான். சஹீஹுல் புகாரில் இந்த ஹதீஸ் மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றாவது இலக்கத்திலும் மதீனாவை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், பாம்பு தனது புற்றில் அபயம் பெறுவதை போன்று ஈமான் மதீனாவில் அபயம் பெறும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த ஹதீஸை நீங்கள் சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாவது இலக்கத்திலும் சஹீஹ் முஸ்லிமில் இருநூத்தி முப்பத்தி மூன்று மற்றும் இருநூத்தி முப்பத்தி இரண்டாவது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எல்லா ஊர்களையும் தூக்கி சாப்பிடக்கூடிய யஸ்ரிப் என்ற ஊருக்கு நான் புலம்பெயர்ந்து செல்வதை போன்று கனவு கண்டேன், அதில் நான் கட்டளையிடப்பட்டேன், புலம்பெயர்ந்து செல்லுமாறு நான் கட்டளையிடப்பட்டேன், அதுதான் மதீனாவாகும். இரும்பின் துருவை துரும்பை கொல்லனின் உலை நீக்கிவிடுவதை போன்று கெட்டவர்களை மதீனா நீக்கிவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஓராவது இலக்கத்திலும் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்ட விஷயங்கள், அகிமிஸ் ஸலாத்த லி துலூகி ஷம்சி இலா கஸகில் லைல், நபியே தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்துங்கள், சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து இரவினுடைய முழுமையாகும் வரைக்கும் உள்ள தொழுகைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இதுல லுஹர், அசர், மக்ரிப், இஷா நான்கு வக்தும் வந்து விடுகின்றது. பின்பு குர்ஆனுல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய தொழுகையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், ஃபஜ்ரிலே நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, ஃபஜ்ரு தொழுகையை நீங்கள் நிறைவேற்றுவதென்பது, ஃபஜ்ரிலே நீங்கள் குர்ஆனை ஓதுவதென்பது வானவர்கள் வரக்கூடிய நேரமாகும், அது சாட்சி பகர்வதாகும். ஒமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக், மேலும் இரவில் இருந்தும் தஹஜ்ஜுடைய நேரத்திலே நீங்கள் தஹஜ்ஜுத் தொழுகையை எடுத்துக்கொள்ளுங்கள், இது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாகும். அஸா அன் யபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா, இதனால் அல்லாஹு தஆலா உங்களை மகாமம் மஹ்மூதாவை உங்களுக்கு வழங்க நேரிடலாம். இது நபி அவர்களுக்காகவே ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் உயர்வாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹு தஆலா வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்திற்கு பேர் மஹ்மூதா என்பது. சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். ஜன்னத்துல் ஃபிர்தோஸுகளிலேயே உயர்ந்தது நபி அவர்களுக்காக அல்லாஹு தஆலா வைத்திருக்கக்கூடிய இந்த மஹ்மூதா என்ற சொர்க்கம். இதை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கலாம். இப்போ பாயிண்ட்டுக்கு வருது அந்த வசனம். வகுர் ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வஅக்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல் லீ மின் லதுன்க சுல்தானன் நஸீரா. யா அல்லாஹ், உண்மையாகவே உண்மையை கொண்டு என்னை நீ அந்த ஊரில் நுழைவிப்பாயாக. எந்த ஊர்ல? மதீனாவில். மதீனாவில் நீ நுழையச் செய்வாயாக. எப்படி நான் நுழையணும்? உண்மையை கொண்டு நுழையணும். வஅக்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின், உண்மையாகவே உண்மையை கொண்டு நீ இந்த ஊரில் இருந்து என்னை நீ வெளியாக்குவாயாக. எந்த ஊர்? மக்காவிலிருந்து. மக்காவிலிருந்து நபி அவர்கள் வெளியேறுவதற்கு வேறு எந்த காரணமும் இல்லை, தீனை நிலைநாட்ட வேண்டும் என்ற உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. சிதுக்கின், இந்த உண்மை உண்மை என்று நான் சொல்வதற்கு, தீன் என்பதற்கு மிக தெளிவாக பின்னாடி அல்லாஹ்வே பேசுறான். வஜஅல்லி, யா அல்லாஹ் நீ எனக்கு தருவாயாக, நீ என்னை ஆக்குவாயாக. மில்லதுன்க சுல்தானன் நசீரா, உன் புறத்திலிருந்து உதவி செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை நீ எனக்கு வழங்குவாயாக. குர்ஆன் பேசி முடிச்சிருச்சு. இங்கு தெளிவான ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ்வினால் வழங்கப்படுவது. உனக்காக நாங்கள் போராட வேண்டும், உன்னுடைய மார்க்கத்திற்காக, உன்னுடைய தீனுக்காக, உனக்காக வாழ வேண்டும், உனக்காக சாக வேண்டும். இதுல எங்களுக்கான எந்த லாபகரமும் இல்லை. கடைசி வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சியாளராக இருந்தார்கள், ஏழையாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வினால் உதவி செய்யப்பட்ட மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தை கேட்டார்கள். ஏன்? இந்த தீனை முழுமையாக நிலைநாட்ட வேண்டுமானால், இந்த தீனை மிக தெளிவாக நிலைநாட்ட வேண்டுமானால் ஆட்சி அதிகாரம் இல்லாமல் அது சாத்தியம் இல்லை. அது சாத்தியம் இல்லை. நான் சொல்லல, இந்த இமாம்கள் சொல்றாங்க.
தஃப்சீர் கலையினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான் இமாம்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிறார்கள். இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க, அவங்களுடைய விளக்கம், அந்த நேரத்தில் ரோமும் பாரசீகமும் மிகப்பெரிய ஆட்சியாளர்களாக இருந்தார்கள். இதை தாண்டிய ஒரு ஆட்சியை நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்குவதாக வாக்களித்திருந்தான். அந்த ஆட்சி அதிகாரத்தை தான் இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அதுதான் இந்த வசனத்திற்கான விளக்கணம் என்று இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம், இஸ்லாத்தை நிலைநாட்ட ஆட்சி அதிகாரம் என்பது இன்றியமையாத ஒரு சக்தி ஆகும். மேலும் அவர்கள் சொல்கிறார்கள், ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹின் புறத்திலிருந்து கிடைக்க பெறுகின்ற அல்லாஹினுடைய மிகப்பெரிய அருளாகும். இதை அல்லாஹு தாலா தன் அடியார்களுக்கிடையில் தருகின்றான், அவன் வழங்குகின்றான். இந்த அதிகார அமைப்பு மட்டும் இல்லாவிடில் மக்களில் சிலர் சிலரை தாக்குதலுக்குள்ளாக்கி விடுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, மிக தெளிவாக நமக்கு இப்போது புரிந்திருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஏன் சென்றார்கள், எதற்கு சென்றார்கள். இப்ப இந்த முன்னுரையிலிருந்து நமக்கு புரிந்திருக்கும் நபி அவர்கள் எதை நோக்கி பயணப்பட போகின்றார்கள், எதை கொண்டு அந்த சஹாபாக்களை வேலை வாங்க போகின்றார்கள், சஹாபாக்கள் எதற்காக தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.